எத்தனை பல்ஸ் பாருங்க, எங்க பாருங்க, 1 2 3 4. ஒன்று வந்து இருக்குது ஒரு 30.
வீட்டுல ஒரு பொண்ணு இருந்தா வீட்டுல செய்வியா? தொழிலே டாக்டர் நர்ஸ்ன்றது புனிதமான தொழில்.
இப்போ நீங்க பேசுறதுனால இந்த பொண்ணு உயிரோட வந்துடுமா? அதை சொல்லுங்க. கல்யாணம் அடுத்த மாசம். எத்தனை பல்ஸ் பாருங்க, எங்க பாருங்க, 1 2 3 4. ஒன்று வந்து இருக்குது ஒரு 30 40 இருக்குது.
எடுத்து காட்டுங்க, அடி அந்த பாருங்க, புக்கு போட்டு கொடுக்குறாங்க குழந்தைங்க, சயின்ஸ் புக்கு படிக்கணுமோ போட்டு கொடுக்குறாங்க.
இங்க பாருங்க, புக்கு போட்டு கொடுத்துட்டாங்க. பாரு, தலைவலி வந்த பொண்ணு, 27 வயசு பொண்ணு.
என்னை பத்தி தெரியுமா? மூணு சாவு உன் ஹாஸ்பிட்டல் வீட்டுல இருந்து வீட்டுல என் ஃப்ரெண்டு நண்பன் இருந்தா இன்னைக்கு தெரியுமா? உங்க ஹாஸ்பிட்டல்ல சத்தியமா உங்க ஹாஸ்பிட்டல்ல படுக்கவே கூடாது. சாரா ஒவ்வொருத்தரும்.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இங்கே மெனஞ்சைட்டிஸ்னு சொல்லி ஒரு இஷ்யூனால நாங்கள் இங்கே வந்து தங்கச்சி அட்மிட் பண்ணோம் நாங்கள். ஓகேங்களா? என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரெயினில் வந்து ஒரு ஸ்வெல்லிங் மாதிரி வந்து அதில் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு சொல்லி வந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் 15 டேஸ் ஒரு கோர்ஸ் மாதிரி இருக்குது, அது பண்ணணும், அது ஆன்டிபயோட்டிக் போட்டு எல்லாம் சரி பண்ணுவாங்க. நாங்கள். அது நாங்கள் பண்ணோம். இங்கே ஒரு 8 டேஸ் இருந்தோம். எங்கள் வீட்டுக்கிட்ட போயிட்டு, ஏன்னா இங்கே ரொம்ப காஸ்ட் அதிகமாக இருக்குது. ஒரு நாள் ஐசியூ காஸ்ட்டே பார்த்தீங்கனாலே எங்களுக்கு வந்து 30-40 கிட்ட வருது எங்களுக்கு. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், எங்கிட்ட பேசணும், எங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர் கிட்ட. அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் பக்கத்தில் வச்சு பார்த்துக்கோன்னு. நாங்கள் லோக்கலில் இருக்க ஆகாஷ் ஹாஸ்பிட்டலில் பண்ணோம். நாங்கள் அங்கே ஒரு 7 டேஸ் கோர்ஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தால் 3 நாள் வீட்டில் இருந்தால் சண்டே போல் என்ன ஆச்சுன்னா, காலையில் சர்ச்சுக்கெலாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஈவினிங் போல் தலைவலின்னு ஸ்டார்ட் பண்ணாங்க. ரொம்ப தலைவலிக்குது, கழுத்து வந்து ஒரு மாதிரி ஸ்டிஃப் ஆகிடுச்சு அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு என்ன பண்ண தெரியல. நாங்கள் உடனே, ஏன்னா இங்கே தான் அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணோம், சேம் அதே சிம்டம் மெனஞ்சைட்டிஸ் வர அதே சிம்டம்ன்றனால நாங்கள் என்ன பண்ணோம்னா திருப்பி இங்கேயே கூட்டு வந்தோம். கூட்டு வந்து இங்கே என்ன பண்ணோம், அட்மிட் பண்ணோம். அட்மிட் பண்ண என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எம்ஆர்ஐ எடுத்தே ஆகணும் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எம்ஆர்ஐ லாஸ்ட் டைம் எடுக்கும்போது கூட, ஃபர்ஸ்ட் டைம் மெனஞ்சைட்டிஸ்னு வரும்போது நாங்கள் எம்ஆர்ஐ எடுக்கும்போது என்ன ஆச்சுன்னா அவங்க கோஆப்ரேட் பண்ணலை. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, இல்லை இவங்க கோஆப்ரேட் பண்ணல, இப்போதைக்கு எதுவும் பண்ண வேண்டாம், ஏன்னா கான்ட்ராஸ்ட்னு ஒரு எம்ஆர்ஐ எடுக்கிறாங்களா, அது நர்வ்ஸ்லாம் போயிட்டு எங்கே என்ன லீக் இருக்கா அதெல்லாம் காட்டுமா. ஸோ அதனால அதை பண்ணணும் அப்படின்றதுக்காக இப்போ எதுவும் பண்ண வேண்டாம், இது ரொம்ப ஓவர் டோஸ் கொடுத்தோம் இல்லை ரொம்ப நேரம் இதிலே வச்சோம்னா கிட்னி வந்து ப்ராப்ளம் வரும்ன்றதுக்காக அது பண்ண வேணாம் அப்படின்ட்டு சிடி பண்ணாங்க. அதை வச்சு ஒரு சில இது பண்ணிட்டு அந்த மெனஞ்சைட்டிஸ்க்கு வந்து இது சொல்யூஷன் கொடுத்து முடிச்சு வீட்டுக்கு வந்துட்டோம். அதுதான் சொல்கிறேன். அந்த சண்டே அன்னைக்கு நாங்கள் இங்கே வந்தோம் தெரியுமா, செகண்ட் டைம் தலைவலிக்குது. அதே மாதிரி வந்தபோது என்ன ஆயிடுச்சுன்னா, இங்கே எம்ஆர்ஐ இது பண்ணணும் அப்படின்ட்டு இங்கே எம்ஆர்ஐ மிஷின் வேலை செய்யலை. பள்ளிக்கரணை இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் எம்ஆர்ஐ வேலை செய்யலை. இப்போ எம்ஆர்ஐ வேலை செய்யலை என்ன பண்ணுறாங்க, சிறுசேரியில் இருக்கிறவங்க இன்னொரு ஹாஸ்பிட்டல், அதே காமாட்சி ஹாஸ்பிட்டல் அங்கே இருக்குது சிறுசேரி, அங்கே என்ன பண்ணிருக்காங்க, அங்கே போயிருக்காங்க. அங்கே போகும்போது என்ன இருக்குன்னா, ஆம்புலன்ஸ் டிரைவர் வந்து ரொம்ப ஹார்ஷாக வண்டி ஓட்டியிருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோட் கண்டிஷன் சரியில்லை. அந்த ரோடு ரொம்ப மோசமான ரோடாக இருந்திருக்குது. எங்கள் அம்மா பின்னாடி சொல்கிறாங்க, பாடியை தூக்கி தூக்கி போடுது, பாடி பவுன்ஸ் ஆகுது, நீங்கள் ஓட்டுறது சரியில்லை, ஸ்லோ பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க ஸ்லோவே பண்ணலை, ஏதோ ரொம்ப ரொம்ப ரேஷாக ஓட்டிட்டு போயிருக்கிறாங்க. இதனால என்ன ஆயிருக்குன்னா பாடி ரொம்ப பவுன்ஸ் ஆகி அவங்களுக்கு ஏதோ ஆகி இன்டர்னலாக ஏதோ பிரச்சனை ஆகி மூக்கில் ப்ளீடிங் வர ஆரம்பிச்சிருக்குது. அதை கூட கூட இருக்கிற டாக்டர் வந்து கவனிக்கல. கூட இருக்க அட்டெண்டர் எங்கள் அம்மா பார்த்து சொல்கிறாங்க, என்னங்க பண்ணுறீங்க, உங்களுக்கு நோஸ் ப்ளீட் ஆகுது, கொஞ்சம் பாருங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, உள்ளே கூட்டு போயிட்டு எம்ஆர்ஐ போயிருக்காங்க. எம்ஆர்ஐ போனால் அவங்க கோஆப்ரேட் பண்ணலை. இது வந்து என்னோட மச்சான் சொல்லியிருக்கிறான், இல்லை நீங்கள் பண்ணாதீங்க, ஏன்னா லாஸ்ட் டைமே வந்து அவங்க கோஆப்ரேட் பண்ணலை, நீங்கள் திருப்பி திருப்பி அவங்கள வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணுறீங்க, அவங்க ஏற்கனவே டிஸ்ஓரியன்டாக இருக்கிறாங்க, அவங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரில, ஏதோ சவுண்டு கேட்கறதுனால அவங்க பயப்படுறாங்க. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலை அவங்க எப்படி எம்ஆர்ஐ ஸ்ட்ரைட்டாக படுக்க முடியும்? ஏன் இந்த பேசிக் கூட அவங்களுக்கு தெரியல, எங்களுக்கு தெரியல. நாங்கள் சொல்கிறோம் இல்லை வேண்டாம், எங்களுக்கு மெடிக்கல் பேக்ரவுண்ட் கிடையாது, சரி இருக்கட்டும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நாங்கள் சொல்கிறோம் வேண்டாம், எம்ஆர்ஐ வேண்டாம், சிடி எடுங்கன்னு. எங்கள் பேச்சை கேட்கவே இல்லை. இல்லை நாங்கள் செடேட் பண்ணி எடுப்போம். ஃபர்ஸ்ட் ஏதோ ஒரு டோசேஜ் கொடுத்துருக்காங்க, எனக்கு அது எக்ஸாக்டாக தெரியல, 20 mgன்ற ஏதோ ஒரு கால்குலேட் சொல்கிறாங்க, எனக்கு தெரியல எக்ஸாக்டாக அது எவ்வளோ. திருப்பி ஒரு 20 mg கொடுத்ததா சொல்கிறாங்க, சரிங்களா. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா இவங்க ரொம்ப செடேட் ஆகவே இல்லை, செடேட் ஆகலைன்னு சொல்லிட்டு ஃபென்டனல் ஏதோ ஒரு மெடிசன் பேர் சொன்னாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நான் சும்மா படிச்சு பார்த்ததுல என்ன வருதுன்னா ஹையர் டோசேஜ் ஆஃப் செடேட்டிவ் அப்படின்னு போட்டு இது வந்து பெயின் கில்லராகவும் ப்ளஸ் செடேட்டிவாகவும் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு போட்டு. எதுக்கு கேட்குறாங்க, மச்சான் கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ பண்ணுறீங்க, அவங்க தான் இது உங்க கூட கோஆர்டினேட் பண்ணல, அவங்க தான் இது பண்ண முடியல விடுங்கன்னா, இல்லை நாங்கள் போட்டே ஆகணும், எம்ஆர் எடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு அந்த இதை போட்டிருக்காங்க. பாடி ஃபுல் பேரலைஸ், மயக்க நிலைக்கு ஃபுல்லாக போயிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா பேரலைஸ் ஆகிட்டு இருக்காங்க, ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக பேரலைஸ் ஆகிட்டு இருக்காங்க. இதனால என்ன, எம்ஆர்எல் பேசிக்காக 2 hours, 1.5 hours, 2 ஹவர்ஸ்க்குள்ளே எடுத்து முடிக்கலாம். 6 மணி நேரம் எம்ஆர்எல் வச்சிருக்காங்க. 6 மணி நேரம் வந்தது பிளட் கிளாட், பிரெயினில் பிளட் கிளாட். அப்போ என்ன பண்ணணும் இவங்க? இப்போ எனக்கு இங்கே சொன்ன இன்ஃபர்மேஷன் படி ஒரு பிளட் கிளாட் பிரெயினில் இருக்குன்னா 4 மணி நேரத்துக்குள்ளே ட்ரீட் பண்ணோம்னா அங்கே பாசிபிலிட்டிஸ் இருக்குது ஹீல் ஆகிறதுக்கு. ஆனால் இவங்க அதை பண்ணலை. கேட்டதுக்கு இல்லை உங்களுக்கு தெரியாது எங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி எல்லாமே அதாவது அங்கே இருக்கிற ஒரு டாக்டருக்கு சீனியருக்கு கால் பண்ணியிருக்காங்க, இங்கே இருக்கிற டாக்டருக்கு. இவங்கெல்லாம் இல்லை இல்லை எனக்கு ஏற்கனவே தெரியும், இந்த மாதிரி அவங்க பண்ணுவாங்கன்னு தெரியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூட்டம் 6 மணி நேரம் கழிச்சு சொல்லியிருக்காங்க, இல்லை அவங்க அப்படி தான், நீங்கள் கூட்டு வந்து இங்கே சிடி எடுங்க.
இதெல்லாம் இன்னைக்கு இது நடந்து என்ன டேட்டு?
டேட் வந்து
17ஆ?
அந்த இது டேட் அந்த சைட் தான் வரணும்.
5ஆம் 17. சரி, இப்போ அதுக்கப்புறம் என்ன ப்ராப்ளம் கடைசியாக?
இல்லை இல்லை அந்த 5ஆம் தேதி அந்த அட்மிட் பண்ணாங்களா 5ஆம் தேதி
இப்போ கடைசியாக என்ன ப்ராப்ளம் சார்?
கிளாட்டுன்னு சொன்னாங்கல்ல சார், பிரெயினில் கிளாட்டுன்னு சொன்னாங்கல்ல, கிளாட்டு தாண்டி போய் ப்ளீட் ஆகுதுன்னு சொன்னாங்க. உள்ள கிளாட் இருக்குது, பிளட் வந்து ரொம்ப திக்கனாக, அவங்க சிஎம்எல் பேஷண்ட், அவங்க லுக்கிமியா பேஷண்ட், அவங்க பிளட்ல வந்து பிரச்சனை இருக்குது அவங்க. ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில இவங்க என்னென்ன பண்ணிருக்காங்க, இதுக்கு கொடுத்தா இது ப்ராப்ளம் ஆகுது, அதுக்கு கொடுத்தா இது ப்ராப்ளம் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து எங்கே போய் முடிஞ்சுன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று சீரியஸான இஷ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு உடம்பு முடியல. காலையில் அம்மா பார்த்துருக்குறாங்க, எனக்கு 7:30 மணிக்கு ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி குழந்தை வந்து மேலே பார்த்த மாதிரியே இருக்கிறா, கையை இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க நர்ஸை கூப்பிட்டுருக்காங்க, ரெஸ்பான்சிபிள் நர்ஸ் சைட்ல இருந்து, சரிங்களா. அப்புறம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, எமர்ஜென்சி சொல்லி உள்ள டாக்டர்லாம் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணிருக்கிறாங்க, மெயின் டாக்டர்ஸ் வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு அந்த ஃபிட்ஸ்னே தெரியல. அதுக்கப்புறம் சீனியர் டாக்டர் வந்து அப்புறம் தான் சொல்கிறாங்க, உங்களுக்கு ஃபிட்ஸ் மாதிரி இருக்குது, டக்குன்னு செக் பண்ணுங்க, இசிஜி எடுங்க, இஇஜி எடுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்தா கண்டுபிடிச்சிருக்காங்க, ஓகே இது ஃபிட்ஸ்ன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, ஃபோர்ஸ் பண்றாங்க, நீங்க வந்து ஐசியூ கூட்டு போங்க, வென்டிலேட்டர் வைக்கிற சூழ்நிலை ஏற்படும். ஏற்கனவே வென்டிலேட்டர் வச்சாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அந்த வென்டிலேட்டர் வெளியே வரதுக்கு, ஏன்னா இன்டர்னல் ஆர்கன்ஸ் வந்து டேமேஜ் ஆகுன்றது சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ என்ன பிரச்சனைனா, அவங்க வந்து நேற்று பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த ட்ரீட்மெண்ட் வந்து it was not good, அது சரியாக நடக்கலைன்னு எங்களுக்கு தோணுது. சரிங்களா? தேவையில்லாமல் அவங்கள வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ரொம்ப புஷ் பண்ணி கன்சென்ட் சைன் பண்ணுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, சின்ன வயசு அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, சான்ஸ் கொடுங்கன்றாங்க. சரி, இவங்க சொல்கிறாங்களே, டாக்டர் சொல்கிறாங்களே, நாங்கள் இது பண்ணோம். கடைசியில் என்னாச்சு, திருப்பி வென்டிலேட்டரில் போட்டு அவ உடம்புல ஏகப்பட்ட ஊசி குத்து.
இல்லை, இப்போ என்ன பிரச்சனை அவங்களுக்கு? என்ன இப்போ?
அதுதான் பிரெயினில் கிளாட் சார். இந்த பிரெயின் கிளாட்டுக்கு வந்து இல்லை, அவங்க இறந்துட்டாங்க ஆக்சுவலி.
இறந்த பேரும் 8 லட்ச ரூபாய் கொடுத்தா தான்
இன்னைக்கு ஓகே ஓகே, இன்னைக்கு என்ன பிரச்சனை, இன்னைக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க.
அந்த அமௌண்ட்டை பற்றி.
2:30 மணிக்கு இறந்தாங்க சார். 2:30 மணிலேருந்து இது வரைக்கும் பாடி தரல. ஓகேங்களா? இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5:10 ஆகுது, இது வரைக்கும் பாடி தரல. ஓகேங்களா? 4 மணி வரைக்கும் பாடி தரல. போலீஸு, அவங்க போலீஸு, அப்புறம் நீங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் அப்புறமா ஒரு காம்ப்ரமைஸ்குள்ளே வராங்க. சரி, நாங்கள் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம். இந்த பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போதே உள்ள இருக்கிற ஸ்டாஃப் பிளாக் ஷர்ட் போட்டு டேக் போட்டவர், அவர் சொல்றாரு, எங்க அங்கிள் ஒருத்தர் பேசிட்டு இருந்தாரு, கத்தி கத்தி பேசிட்டு இருந்தாரு, நியாயமா என்ன? அவர் சொல்றாரு, ரொம்ப கத்தினுக்கிறாரு, அவர் கத்தினுக்கிறாரு, அவர் கூட்டு போய் தனியா வச்சு அடிச்சாதான் சரியாகும்னு உள்ள இருக்கிற ஸ்டாஃப் சொல்றாங்க. உள்ள இருக்கிற ஸ்டாஃப் அப்ப என்ன பண்ண வரீங்க நீங்க? நீங்க வந்து எங்களை மாதிரி ஆட்களுக்கு மருத்துவம் பண்ண வரீங்களா இல்ல ரவுடிசம் பண்ண வரீங்களா உள்ள?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.